எங்களுடைய நாட்டுல.
ஓ, இந்த ஞாயிறு என்ன?
ஓ.
ஓ.
இங்கிலாந்தை தவிர எல்லா இடமும் அந்நிய தினம்.
ஓ, நெதர்லாண்ட்ஸ்ல.
சுவிஸ்ல சுவிஸ்லையுமா?
அஹ் இல்ல.
ஆ? அஹ் அபிராமி சொல்றதை நம்பாதீங்க, அபிராமிக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, இன்டர்நெட் லேக் பண்ணினது. அப்ப திரும்ப சொல்லுவீங்களா? மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு.
இல்லை, நாங்க ஒன்றுமே கதைக்கல.
எப்ப அன்னையர் தினம்
ஓகே, அப்ப சொல்.
சரி, ஓகே.
உங்களோட நாட்டுல?
பரவாயில்ல.
வர்ற திங் திங்கட்கிழமை அஹ், தரணிகாவின் புதிய நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. ஓ, எல்லோரும் இணைந்து கொள்ளுங்கள். ஐந்து முப்பது தரணிகா, ஆறு அபிராமி, ஆறு முப்பது ஹபிஷா. ஒருக்கா கூட பேர் இணையுங்க. ஆஹ், நீங்க போட்ட பேரே போடுங்க தரணிகா. இப்படி வைப்போமா, ஒரு பேர் கொடுப்போம் தரணிகா. தரணிகாவின் நேருக்கு நேர்.
எ- எ- எப்ப மாமா?
அஹ், திங்கட்கிழமைகள்ல
எத்தனை மணி?
ஐந்து முப்பது யூகே.
ஓகே.
ஐந்து முப்பது, பிறகு ஆறு அபிராமி, அஹ், மணி ஆறரை அபிஷான்னு வருவீங்கள். பிறகு வியாழன் தெரியும் தானே, மிலானியும் நகுலும். பாம் மிலானி மட்டும்தான் நேற்று.
லட்சணாவும்.
பிர- பிரவீன் இளைஞர் கொஞ்சம் லேட்டா. மிலானி நிகழ்ச்சிக்கு நீங்க ஒரு தரம் வேற இல்லை. பிறகு வெள்ளிக்கிழமை அஹ், அட்சியா, அஹ், நிலாவின் Maths Corner, பிறகு நீதினி பன்னோடி செய்பாடம் மாமி நாங்களும் வந்து வரும் போடுறது சரிதானே?
நான்
ரைட். நேருக்கு நேர் என்றால் அது வந்து அஹ், அஹ், தர்ணிகா ஒரு ஆக்சுவல் டிபேட். ஒரு ஆள் ஓமண்டா ஒரு ஆள் இல்லை, ஏன் இல்லை என்று கேட்கிறது. அப்படி செய்ய போறீங்களா? அல்லது நீங்க கருத்துக்களம், தர்ணிகாவின் கருத்துக்களம்.
நேருக்கு நேர்.
ஓகே, அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஃபயரா இருக்கணும், பயங்கர ஆர்கியூமெண்டா இருக்கணும். ஓகே, ஒரு க எல்லாரும் வாழ்த்துறதுக்கு முதல்ல தர்ணிகா ஏன் தெரியுமா ஒரு இந்த தலைப்பு சூஸ் பண்ணாண்டு யாருக்காவது சொல்லுங்க.
என்னண்டா தன்னைக்கு லாயரா வர போற அப்ப.
கண்டிப்பா கண்டிப்பா நானும் அதை விருப்பப்படுறேன். அதனால எல்லாருக்கும் டிபேட் பண்ணத்தான் வேணும். எல்லா எல்லா ப்ரொஃபஷன்ஸுக்கும் வேணும் கட்டாயமா. ஒரு ஒரு விவா வாதிடும் திறமை இருக்க வேணும். நேர்மையா வா- அலாப்பியா வாதிடக்கூடாது. அலாப்பியா இல்லாம நேர்மையாக வாதிடக்குள்ள எங்களோட எண்ணங்கள் வந்து அஹ், உயரும். உண்மையில சில நியாயங்களுக்காக குரல் கொடுக்கிற போது அஹ், ஒரு நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? இலங்கையில ஒரு ஒரு பதின் ஆறு பதினேழு வயது, பதினாறு வயது நினைக்கிறேன், ஒரு கேர்ள் ஒரு ஆள் அஞ்சாவது மாடியிலிருந்து விழுந்து சூசைட் பண்ணி கொண்டா.
இலங்கை. பதினஞ்சு. ஓ, நான் கேள்விப்பட்டேன். நான் நினைக்கிறேன் பதினஞ்சு வயசு உண்டு.
அம்சி பதினஞ்சு அப்படியா தான் இருக்கணும். ஆனா அது அது அந்த ஸ்டோரி எடுத்து பாருங்க கட்டாயமா. உண்மையில அது சேடு. அதனால எல்லாருக்கும் ஒரு படிப்பினை. நான் ஞாபகம் இருக்கேன், நாங்க ஒரு நாள் ஒரு சண்டே நாங்க கதைச்சு நாங்கள் இது நாங்கள் எங்களை யாரும் அஹ், பிள்ளையாக எங்களை எங்களோட பழையின இப்படி நாங்க ரிப்போர்ட் பண்றது, ரியாக்ட் பண்றது. இந்த பிள்ளை
அதான் அவி அவி நிஷா அஹ், சொன்னா அப்போது அன்றைய தினம் அந்த இன்னொரு டெஸ்ட் எழுதி இலங்கையில இன்னொரு டெஸ்ட் எழுதினால ஒரு அக்காவாம் தெக்கல செய்ததும் பேட் கிரேட்
ஓம் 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 அந்த நேரமும். இது இப்ப இந்த கிழமை ஆஹ் நடந்து அபவுட் அ மந்த் டூ அப்படி செய்துட்டு அதை ரிப்போர்ட் பண்ணினோடனே அந்த கேர்ளுக்கு வந்து மென்டல் அண்டு ஹெட் டீச்சரும் டீச்சர்ஸ் எல்லாரும் சொல்லி போட்டோம். அவக்கு என்ன சொல்றது,
மென்டல் ஹெல்த் பிரச்சனை,
மென்டல் ஹெல்த் இருக்குது, ஆஹ் அதனாலதான் அவக்கு அப்படி இல்லை. அவ அப்படி செய்ததால டீச்சர் மாதிரி வெரட்டி வெளியில சொல்லக்கூடாது அப்படி செய்தபடியாக தான் நடந்தது. ஸோ இதெல்லாம் நாங்க தட்டி கேட்கணும், எப்பவுமே குரல் கொடுக்கணும் எப்பவுமே. நேற்று ஒயிட் ஸ்மோக் வந்ததுங்க, என்ன நடந்தது இரவு?
நிறைய புதிய போப் வந்திருக்கிறார்.
Papst இது பண்ணினது.
போப் வந்துட்டு.
இந்த முறை ஏர்லியா செய்துட்டு தான். போன முறை week and week weeks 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 போனது கருப்பு புகையோட. பேர் என்ன?
அவர் இன்னும் ஒரு அமெரிக்கன் பிரச்சனை.
அமெரிக்கன் ஆள். யா.
ஓம் ஓம் என்ன பேர்?
V E Day. V E Day.
ஆ.
Yeah, என் ஸ்கூல் என் ஸ்கூல் அப்பதான் போட்டது.
ஆ, பிரவீன் வந்துட்டாரு.
இதோ விஇ டேன்னு போட்டிருக்குது.
அது அது ரோமன் லெட்டர்ஸ் மாதிரி எல்லாம் ஒன் எக்ஸ் ஒன் ஒன் அப்படி எல்லாம் வந்தது.
விஐஜே ஓ.
அப்படியா? ஓகே. ஸோ அவர் அவர் தான் அடுத்த ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் கேத்தலிக்ஸுக்கு லீடரா இருப்பாரு. ஓகே ஆதவன், குட்.
ஆ, வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம். லேட் ஆயிட்டீங்க.
ஆ,
நீங்க வராட்டி தொடங்கி இல்லாதன்னு எல்லாரும் சொன்னது. அப்ப நாங்க வெயிட் பண்ணினாங்க ஆதவன் வரட்டுங்க.
அஹ் மாமா, அந்த புது போப்புன்ற பேர் வந்து அஹ், ராபர்ட் பிரான்சிஸ் ஏதோ.
ரோபர்ட் பிரான்சிஸ் தான் இறந்தவர்.
நோ,
இல்ல.
சாரி,
இல்ல,
அது
பிரான்சிஸ் பிரான்சிஸ் இறந்தவர்.
லியோ.
பிரான்சிஸ்கோஸ் பாப்ஸ் and Franciscus
Yeah.
ஓ, இவற்ற பேரும் ரோபர்ட் பிரான்சிஸா?
இல்ல இல்ல, இவர்ட்ட பேர் Pope Leo, Pope Leo the fifteenth. X I V பதினைந்து.
அது பதினைந்தா அந்த ரோமன் லெட்டர்ஸ்?
இல்ல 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 இல்ல, பதினாலு
ஆஹ் இல்ல, அது அவன் பேர்.
எழுபத்தி ஆறாவது.
அது புனக் பேர், அது அவர்ந்த பேர் இல்ல, அது அவர்ந்த பேர் இல்ல, அது புனக் பெயர்.
பதினாலு பதினாலு.
அது ஒவ்வொரு போப்புக்கும் வரும் அப்படியான பெயர். அவே அந்த
ஓ, அது அது ஏன் ரோமன் நம்பர்ஸ்ல வந்தது?
இது அது
என்னண்டா அது அது போப்பு நினைக்கிறேன், அந்த வரிசையில வரும் நினைக்கிறேன்.
எழுபத்தி நாலு ஆறு நூற்றி எழுபத் நூற்றி அறுபத்தி நாலு வரும்.
ஆமா நினைக்கிறேன். எனக்கு வடிவா ஷோர் இல்ல அதுல.
சரி, பிரச்சனை சண்டைக்குள்ள ஒரு கத்தை அடிட்டு வாங்க கதைப்போம் என்ன?
ஆமா.
சரி, யார் இது சின்ன பிள்ளை ஒரு ஆள் மஞ்சள் டிஷர்ட்
<laughs>
உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
அதுக்கு போன கிழமை வந்து தொப்பி கலட்டுறீங்க, கலட்டு இல்லையா?
வணக்கம் நன்றி.
அப்படியேதான் இருக்கு.
இல்ல. இல்லை, இல்லை, கலட்டப்படவில்லை. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
அது கலட்டி பாருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நானும் இணைந்து கேட்டபடியே தான். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
சரி,
வ- வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இணைந்திருக்கிறேன் நானும். அஹ், மாமியும் நாங்களும் என்ற நிகழ்வில் சந்திக்கிறோம் எல்லோரையும்.
ஏழு முப்பது ஏழு முப்பது ஏழுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் பண்ணோடி செய்பாடு.
நன்றி, வணக்கம். ஏழு முப்பதுக்கு. ஆம், ஆமாம், ஆமாம்.
ஏழு முப்பதுல இருந்து மாமியும் நாங்களும். நீங்க முதல் ஹாஃப் அன் அவர் நின்றாச்சு காணும்.
ஆ.
ஆனா முதல் ஹாஃப் அன் அவர் நிக்காம ஓடிடாதீங்க. பிறகு பெற்றோர்கள் இணையட்டும். என்ன சாரி, பெற்றோர் இணைஞ்சிருப்பினும் இளையவர்கள் நீங்கள் எட்டு மணியோட விட வேணும். என்ன தரணி அது ரஜினி அவர்களே, ஆக இழுக்காதீங்க பிள்ளைகளை.
ஆம், ஆம். இல்ல, இல்ல. அவர்களை முன்பு அவர்கள் விளையா இணைந்ததும் அவர்களாகவே விடைபெறுவார்கள். அவர்களுக்கும் தெரியும் அது.
அதுதான், அதை அப்படி ஓடாம நாங்களே முதல் அரை மணித்தியால இணைஞ்சிட்டு விட வருங்கோண்டு அபிஷா எல்லாம் ஓட மாட்டான், நிப்பா இல்லோ இல்லாட்டி அமிஷா கலண்டுருவா.
ஆமா. ஆமா, ஆமா.
என்னது?
என்ன
போடுங்க போடுங்க. என்னது என்னது?
மாமியின் நாங்களும்
இல்ல இல்ல, அது ஏன்டா இடையில பன்னோடி செய்ய பாடல் வாரபடியால.
அது சரி, அதுலயும் இருங்க. இப்ப இளையவர்லானே தொகுத்து வழங்கினோம்.
ஓ.
ஆஹ் அப்ப அதுலயும் ஒரு சப்போர்ட் மெதுவா
அந்த அபிஷா வடிவ பாடலாம் என்ன எங்களோட வடிவ பாடலாம்.
வேண்டாம்.
சப்போர்ட் கொடுங்க எல்லாரும். இருக்கிற கொஞ்சம் பேர் தானே.
ஆமா.
சரி, இது இது பிரவீன் ரெண்டு பேரும் காட்டி கொண்டிருக்க கதாபாத்திரமா.
கண்ணால. மற்றது நானும் ஒன்று சொல்லணும். தரணிகா, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் நீதினி அக்கா சொல்லும் போது எனக்கு தெரியுது வழக்கறிஞராக வர போறீங்கள்.
ஆமா. ஏய்.
அதனால டிபேட் அது வ- இன்றுதான் அறிந்து கொண்டேன். கனால் கேட்கல போல இருக்கு. சிறப்பு வாழ்த்துக்கள் இல்லை தரணிகா, உங்களுக்கு தொடருங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
சரி, அப்ப நேருக்கு நேரா தரணிகாவின் நேருக்கு நேர் நிகழ்ச்சி.
தரணிக்கான நிகழ்ச்சியா?
ஓ, மண்டேஸ்ல ஃபைவ் தேர்ட்டிக்கு.
ஓ, Monday five thirty.
முந்தி ஆதவன் என்ற போய் செய்தவர் அவரை காண இல்லை. World transport and time table அவர் காண இல்லை.
ஓ. நான் எக்ஸாம் முடிய செய்கிறேன் மாமா.
சரி, அப்ப இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகே.
எப்ப எப்ப நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரி, இதோட சொல்லிட்டு தொடங்க விடுறேன். பிரவீன், நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த மாமாவும் நானும் செய்யல. இந்த மாமா என்ன உங்களோட
ம். கொ- இல்ல, கொஞ்சம் நான் எக்ஸாம்ல பிஸியா.
நீங்க நீங்க ஒரு ஒரு- நீங்க ஒரு ஷோ ஷோ செய்யறேன்னா எனக்கு பிறகு கதைங்க மாமா.
ஆ, ஓகே.
சரி, ஏன்னா அதுவும் எக்ஸாம் முடிய வருவார். தரணிகா ஸ்டார்ட் பண்றா. அப்ப எல்லா இளையவர்களுக்கும் ஒரு ஷோ கிடைக்கும். சரிதானே? சரி, ஓகே.
ம்.
வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இப்போது நிலாவின் மேத்ஸ் கார்னரோடு நன்றி.
மாமா.
குதூகலமாக தொடர்ந்து ஆறு மணிக்கு இது விவகம் விவக நிகழ்ச்சியிலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி வணக்கம் மாமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நானும் இணைந்தபடி கேட்டபடி இருந்தேன்.
நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம் ரஜினி.
ம், யார் தொடங்க போறீங்க Maths Corner? வனிமம் இருக்கிறாவோ?
இல்ல, வாணி மாமி, வாணி மாமி காணையில. வாணி மாமி இருக்கிறீங்களா?
இல்ல வாணி மாமி இல்ல.
ஓகேவா? ஓகே, பரவாயில்ல.
எனிடெஸ்க் எனிடெஸ்க்ல செய்யறதா மேம், இல்லாட்டி நீங்க வருவீங்களா?
ஆ, நீங்க கரியம் பண்ணுங்க, நான் கேட்டுட்டு இருப்பேன்.
ஓ, அப்ப எனிடெஸ்க் போட்டு.
ஓ, நான் போட்டு வரேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வரேன் கரெக்டுக்குள்ள.
ஓகே ஓகே
ஓகே, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே, அப்ப நாங்க ஆரம்பிப்போம்.
ஓ.
யார் நிகழ்ச்சியை தொடக்கி வைக்க போறீங்க?
எனக்கு தேதி தெரியாது.
இன்னைக்கு சித்திரை இருபத்தாறு.
இருபத்தாறு, ஓகே.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நிலாவின் Maths Corner, science corner செய்ய போகின்றோம். இன்றைய தேதி ஒன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆறு.
ம்.
இன்றைய திருக்குறள் பண பழமொழி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அண்ட் பழமொழி ஒன்று பட்டால் ஒன்று வாழ்வு. அனைவருக்கும் வணக்கம்.
இனி உற்சாகமான வணக்கம் தர்ணிகா, நீங்கள் எல்லாம் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
இனிய வணக்கம். வணக்கம் நீங்க இருக்கிறீங்களா?
நல்ல உற்சாகம். நீங்க எல்லாரும்
ஓம் நாகரன்
நாங்கள் சுகமா இருக்கிறோம்.
உற்சாகங்கள்.
அதற்கு
வரட்டும்.
அண்ட் நான் மாதம் சொல்ல மாட்டேன். உழைப்பின் மகத்துவம் ஊக்குவிக்கும் சிறப்பு மாதம் மே மாதம் ஆகும். அண்ட் யார் வருஷம் சொல்ல போறோம்? அந்த வருட இது
ஸோ um, என்ன?
அந்த வருட அந்த
ஸோ ஆயா உலக நே சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு.
என்ன சமூக என்னது?
சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு.
ஓ,
என்ன உங்களுக்கு விளங்கியது?
எனக்கு வேற ஏதோ விளங்கினது.
So,
okay, இப்ப தொலைப்பை நிர்மையாக்க கொடுப்போம்.
ஆஹ் மிக்க நன்றி தர்ணிகா.
yay! So,
அப்ப இன்று யாராவது ஏதாவது கேள்விகள் இருக்குதா? மேத்ஸ் சம்பந்தப்பட்டது, சயின்ஸ் சம்பந்தப்பட்டது?
அப்ப நிகழ்ச்சி இந்த நிறைவுக்கு வரவும். தர்ணிகா, நீங்க முடிவுக்கு கொண்டு வரலாம்.
Thank you.
No, okay. Okay, இது முதல்ல தெரிவு எழுதியிருந்த குரூப்ல கேள்வி இல்லாட்டி நாங்க வேற ஏதாவது இருக்கலாம். ஆனா ஓகே, அடுத்த முறை அதை கடைபிடிப்போம். ஓகே, கேள்வி இருந்தா மட்டும் குரூப்ல எழுதுங்க, அப்ப நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொல்லலாம். ஓகே.
ஓகே, அப்ப
ஸோ ஸோ உங்களோட நிகழ்ச்சி உங்களோட நிகழ்ச்சி வா வான் மறுநாள் குரூப்ல தான் போடணும்.
என்னது?
உங்களோட நிகழ்ச்சிக்கு மறுநாள் நான் வந்து குரூப்ல மெசேஜ் தான் போடணும் முதல்.
ஓ
மேத்ஸ் சயின்ஸ் கார்னர் இருக்கு. ஸோ மேத்ஸ் சயின்ஸ் கார்னருக்கு கேள்விகள் இருந்தா அது குரூப்பில் எழுதுங்கோ.
யா
அப்ப வெள்ளிக்கிழமை நிச்சயமாக நிகழ்ச்சி நடக்கும்.
ஓகே, அத மாமாட்ட சொல்றேன், மாமா கேட்டுக்கொண்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, யா என்ன.
எஸ்,
இல்லாட்டி ஞாயிறு சொல்லுவேன். ஓகே, இன்று அப்போ நாங்க மேத்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தலைப்பு பார்க்கலாம். பொதுவா நீங்க ஸ்கூல்ல ஏதாவது புதுசா புதுசா படிச்சிருக்கிறீங்களா ரிவிஷன் செய்யறதுக்கு அல்லது ஓ நகல்?
நாங்க ஒன்றிலிருந்து பத்து எண்ணிக்கை படிச்சோம்.
ஆஹ் ஆஹ் நீங்க இப்ப என்ன நர்சரியா இல்லாட்டி?
ஓ
ஆஹ் ஓகே, தெரியாம போச்சு.
Nice.
Okay, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது
Oh God.
ஓகே, சரி தொடங்க.
பத்து.
வேற என்ன தலைப்பு செய்த நீங்க?
Parallelogram.
ம் அது நீங்களா என்ன?
Parallelogram.
Also அதை எப்படி கணக்கிடுறதுன்னு
யா, போன முறை காட்டினீங்க. ஓகே, அபிராமி அச்சியா, நீங்க ஸ்கூல்ல என்ன செய்றீங்க?
Ähm, die, also, äh, wie heißt das? Pythagoras, keine Ahnung, ja,
Pythagoras. Pythagoras, ja.
அது,
A Quadrat plus B Quadrat gleich C Quadrat. ஒரு ஃபார்ம் முடிச்சாச்சு.
ja, அது.
Ja, அதான். ஓகே,
ஆனா வேறு ஃபார்ம்ஸும் இருக்குதானே அபிராமி? நீங்க நிறைய ஃபார்ம் படிச்சிருப்பீங்க Satz Pythagoras.
Ja, அந்த Testing,
அதுல ஒன்றுதான் இருக்குது.
Nein, அதுல நிறைய இருக்குதா?
அந்த Testing எனக்கு dreieinhalb oder so கிடைச்சு. ஆனால் meine Mutter,
dreieinhalb எவ்வளோ?
என்ன?
Dreieinhalb எங்க நோட்டுல?
Vier.
உங்களுக்கு இப்படி என்ன வெயிட் உங்களுக்கு அப்ப drei minus
Nein, vier.
vier, vier, vier.
Yeah.
What is
Yeah, okay.
So D.
Keine Ahnung.
Ah, okay. Mathe?
மற்ற சப்ஜெக்ட் தானே ஓகே போகுது
Science is very easy.
Abirami?
Abraham is currently not available. Please try again later.
Okay okay, மற்ற சப்ஜெக்ட் எப்படி போகுது அபிராமி?
Also außer Mathe.
ஓ,
Ah, ähm, ähm, also சில பாடங்கள் வந்து இப்படி mit Glück இப்படி ஓகே இப்படி வியர்க்கு மேல. ஆனால் எல்லாட்டி ஓ my God. இல்ல உண்மையான இந்த கணக்கு பாடத்துக்கு நான் ähm, திங்கட்கிழமையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணிக்கு நேரம் இல்லாட்டி மூணு மணிக்கு நேரம் படிச்சேன்னா உம் எங்களுக்கு அந்த டெஸ்ட்ல மூன்று பக்கங்கள் வந்தது. Und ஒரு ஒரு முழு பக்கம் எனக்கு புரியவே இல்லை. ஸோ எனக்கு இப்படி பிளாக் அவுட் வந்தது. ஆனா எனக்கு ஞாபகம் இருந்தது, நான் அதை படிச்சேன். நான். ஆனா அப்புறம் இங்கே டெஸ்ட் நடக்க எனக்கு அது மறந்துட்டேன் நான்.
ஆனா நீங்க அந்த பேப்பர் வச்சிருக்கிறீங்களா? சேர்ந்து பார்க்க போறோம்.
What the heck?
எனக்கு அந்த பேப்பர் திரும்ப கிடைக்கும். அது நோட்டு இன்னும் தெரியாது.
ஓகே, அது திருப்பி கிடைக்கும் போது நீங்க கொண்டு வாங்க, அப்போ சேர்ந்து பார்க்கலாம்.
Willst du eh nicht machen, aber okay.
Okay.
Ja, egal. அச்சா, நீங்க என்ன செய்றீங்க பாடசாலையில?
Also, ähm, Mathe நாங்க äh, Terme vereinfachen und X so ähm, Terme vereinfachen mit X rechnen.
Oh mein Gott. எனக்கு இந்த க- கணித காலம் வேணும். Ich habe keinen Bock auf Buchstaben.
Yeah.
என்ன?
What the fuck is that? What's this?
Ich habe keinen Bock auf Buchstaben.
நீங்க Buchstaben செய்றீங்களா?
Ja, நாங்க இப்ப A, B, X, Y, keine Ahnung, weg.
மேல் வகுப்புக்கு வாங்க. ஓகே. தர்ணிகா, ஹபிஷா, உங்களுக்கு ஏதாவது புதுசா இருக்குதா? ஏதாவது ரிவிஷன் செய்ய போறீங்களா?
அது த- கணிதத்துல படிக்கிற தலைப்பு பேசணும்.
நான்
ஓகே, ஹபிஷாவை கேட்க முடியாது, தரணிக்காவை கேட்போம்.
But எனக்கு எனக்கு ஒன்று இருக்கு.
என்ன சொன்னீங்க ஹபிஷா?
நான் சொல்லல.
நான் நான் ஜஸ்ட் சொன்னேன், லைக் நான் படிக்கிறது லைக் தெரியாது. ஐ ஐ மீன் மீதினியாக்கா நீங்க செய்திருக்கிறீங்களா? பார்ஷியல் ஃபிராக்ஷன் உண்டு.
Oh God.
நீங்க காட்டி
Parcel,
யா யா காட்டினா தானே விளங்கு வேணா.
Yeah.
அதான் பார்சல் எப்படி அனுப்புறது என்று ப- படிப்பீங்களா?
பார்ஷியல் அரை அரை.
Parcel, parcel, oh parcel, oh நான் இப்போ கேள்விப்படல.
Partial. Partial. Oh God, who was that?
நான் இப்ப என்ன செய்யறேன்?
Binomische Form, ich weiß.
E-Funktion செய்யறேன்.
Who is that?
Ah, E-Funktion ist richtig gut. Ist richtig einfach, oder?
தெரியுமா அது என்ன அது?
Ja, நீங்க ஏ Funktionen கண்டுபிடிக்கணும்.
என்ன அது? Ja, so ähnlich.
Richtig? Ja, okay, ich habe keinen Bock mehr.
Okay, அஹ், நான் ஸ்கூல்ல இப்ப செய்தது
Partial fraction.
இந்த கல்வி இந்த கல்வி.
ஆமா.
Wait, நான் பின் பண்ண வேணும்.
<laughs> Bitte nein. Nein. Hab ich ja, நீங்க உங்களோட காப்பியோட ப்ளீஸ்.
Yep, I'm I'm de-
அபிஷா, இது வந்து உங்களோட ஏ லெவல் மேத்ஸா?
ஆ,
யா யா யா.
yeah, I'm definitely failing it.
எனக்கு இப்படியானது பார்க்கவே தலையடிக்குது.
Huh?
Yeah.
ஏன் இப்படியானது படிக்கணும்?
What?
அது எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒண்ணுமே சம்மந்தம் இல்லை.
Huh?
இல்ல இது பதிமூன்றாம் வகுப்பு.
Ne? Ne?
I'm not singing.
இதான் நான் கேட்டேன் நான் உண்மையா. Das ist meine Lieblingsfrage so.
இல்ல இது பதிமூன்றாம் வகுப்பான், லைக் ஒண்ணும் விளங்காது. நானே இப்பதான் பதிமூன்றாம் வகுப்பான் தொடங்குறேன். லைக்
ஹபிஷா ப்ளீஸ், இந்த புத்தகத்தோட இங்க வராதீங்கோ. எனக்கு
நான் நீங்க
எனக்கு என்ன- எனக்கு என்னுடைய அஹ், கணிதத்தின் அ- அடுத்த காலம் இப்ப எனக்கு அறிய த- தாருங்க. எனக்கு அது இப்ப விருப்பம் இல்ல. அது எனக்கு பேருந்து தாங்க.
அது பரவாயில்ல.
நீங்க ஜெர்மனா இப்படி செய்யறீல்ல, அது அது முதலே செய்
அசோ அப்ப காட்டுங்கோ, அப்ப காட்டுங்கோ, பிரச்சனை இல்ல.
இது முதலே செய்திருவீங்க. Und dann நீங்க கூட Funktionோட செய்வீங்க.
ஏ, இதோ
Yeah, இது முதலே செய்யறது.
லைக் இது வெயிட் போடுங்க, இதுல மெத்தட் இது பதிமூன்றாம் வகுப்பு இல்ல, இது எப்படி முதல்ல செய்யறது?
Wait, நான் பின் பண்ணணும்.
ஆ, இது so easy, சும்மா சொல்றேன். ஆனா யா, அதனால ஈஸியா கிடக்குது.
No, it's quite hard.
Hä? Ist Umfang.
Yeah, இது வந்து முதல் செய்யறது.
Ja, இது நாங்க இப்ப சே நாங்க செய்துட்டோம். புடிய நாங்க செய்துட்டோம்.
Yep, I'm definitely failing year ten.
இப்பயே செய்துட்டோம். இது இங்கத்தியா பதிமூன்றாம் வகுப்பு கரிக்குலம்.
Huh?
Hen, அது Äquivalenz Umformungen அப்படி என்ன?
நாங்க முதல் கணக்கு, உங்களுக்கு கணக்கு அந்த லெட்டர்ஸ் இருக்குதானே, இங்க அப்படி வராது. இங்க ஒன்று மூணு அப்படிதான் வரும்.
Where the
ஓ யா யா ஒன்று ரெண்டு மூன்று அது ஆரம்பத்துல படிக்கிறது.
Yeah, அதான் செய்துட்டு அப்புறம் விட்டுருவாங்க.
ஆ இங்க லைக் பதிமூணாம் வகுப்புக்கு எக்ஸ் போட்டு லைக் செய்யறது.
Yeah, அதான் எக்ஸ்போர்ட் தான் வரும்.
ஹே, நாங்க அதை இப்ப செய்துட்டோம்.
நகுல் நீ ஏன் செய்திருக்க மாட்டீங்க?
இல்ல, உண்மையா நாங்க செய்துட்டோம்.
ஓகே வெயிட் நகுல் ஒரு கேள்வி தரேன் செய்யுங்க சரியா?
Okay okay.
Um
It's cooked.
நீங்க அப்புறம் எக்ஸும் ஏயும் சேம் டைம்ல கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி எக்ஸ் விட்டுட்டு ஏயை கண்டுபிடிக்கணும், அதுதானே?
எக்ஸ் கண்டுபிடிக்கிறது இல்ல, ஏ பி சி
ஓ அப்ப யா, அப்ப சரி.
அந்த ரெண்டு எக்ஸ் வேல்யூபிள வச்சு லாங்
நாங்க ஃபைண்ட் எக்ஸ் மட்டும் தான் இப்படியா செய்திருப்போம்.
Guckt,
யா எக்ஸ் கண்டுபிடிக்கிறது இல்ல இதுல.
ஆ ஓகே, அப்ப என்ன செய்யலாம்?
Nachol guckt.
ஆனா நாங்க இப்படியான அஹ், வழிகளை சேமான வழியை செய்திருக்கோம்.
இப்படி வரும். ஆனா அந்த கொஞ்சம் இலகுவா வரும்.
நீங்க செய்யற கணக்கு விடயங்களும் எங்கள்கிட்ட வித்தியாசம். நாங்க ja Äquivalenz Umformung அந்த இந்த பிராக்கெட்டுக்குள்ள அப்படி அந்த also dieses äh, einmal das da und dann gleich und dann das da haben wir doch. Äquivalenzumformung.
Yeah, அதான் அது சரி அது.
Genau das hat, haben die da, aber irgendwie anders.
Yeah, egal.
The hell? Why? Why? Why?
Okay, இன்னும் ஐந்து நிமிடம் இருக்கு.
Shush.
ஐந்து நிமிடத்துல
ரெண்டு ஒன்று.
ஐந்து இல்லை, ஒன்று நிமிஷம் இருக்குது.
அசோ இங்க பாக்கிக்க இது
எப்படி சிரிக்கிறீங்க?
அஞ்சு மாதிரி இருந்தது.
பட்
Not. Oh, முடிஞ்சிச்சு almost. Yay.
Okay, அப்ப நிகழ்ச்சி நிறைவு செய்.
யா, இப்போ ஃபிஃப்டி நைன் ஆச்சு, ஃபிஃப்டி ஃபைவ் இல்லை. நீதி நீங்கள் வ- நே- வடிவா நேரம் பார்க்கணும்.
Yeah, நான்
Get.
உங்களுக்கு பிரில தேவை. ஆனா இருக்குது என்ன?
Get in.
மாமா இன்னும் என்னிடம் போடவில்லையே.
ஓகே, அப்ப நம்ம முடியல நிகழ்ச்சி.
Oh, great. Sweet.
ஏங்க ஒன்றும் வருது இல்லையா?
ஆ இல்ல, வருது வருது வருது.
இல் ஓகே, எவ்வளவு நிமிஷம் இருக்கு? இன்னும் ஒன் மினிட் தான் இருக்கு.
மாமா மாமா.
சரி, ஏதாவது ஒன்று குயிக்கா செய்யுங்க யோசனமா.
நாங்க எல்லா தலைப்புகளை பற்றி
One plus one.
One plus one என்னது?
கதைச்சிட்டோம்.
Two.
Two.
பதினொன்று அன்னை மன்னிக்க
நகுல் புல. ஒன்று பிளஸ் ஒன்று.
இல்ல ஹபிஷா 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 மூன்று.
Two.
Up, excuse me, Abrami, do you want to? Uh, Mama, Abrami,
See, like, நிறைய பதில் வந்து.
ஓம்
அப்படி.
அது மூன்று.
ரெண்டு.
ஓகே, சரி, ஒருவருக்கும் தெரியல, அதனால நம்ம லைன் கிரி செய்வோம்.
Sixty-nine.
அது மூன்று எனக்கு தெரியும்.
ஒன்றும் ஒன்றும் ரெண்டு.
Okay, Habisha Habisha சொன்னது ஒன் பிளஸ் ஒன் வந்து ரெண்டு. அபிராமி மூணு சொன்னால் um, நீங்க you gonna get kicked out from nadamohan மாமா.
இல்ல மூன்று.
Oh God.
Oh my
Oh my days, God hilf.
Oh my God.
Bye Abirami.
Bye.
என்ன Exactly Habisha?
Bye.
Um, so, சரியான விடையை நாங்கள் அடுத்த கிழமை பார்ப்போம்.
Uh,
என்ன sir?
what the sigma?
One plus one என்பதுக்கு பதிலா கேக்குறது நீங்க என்ன?
Habisha City, Habisha city.
It's two. It's two.
What?
Jackson.
Aadhavan boss, Aadhavan boss,
Oi!
இரண்டு இரண்டு இரண்டு.
Abirami, please mind your language.
Okay. Okay. Cal- calm down. Calm down.
Aadhavan boss and நீங்க பாஸ், எங்க boss.
Guys, no vi- violence.
Peace, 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 peace,
No violence. Stop the violence.
peace.
Von welche Ecke kommt der?
Hashtag peace.
எக்ரா ஹுண்டே.
மாமா,
ஓம்.
அபிராமி வந்து ஹர்ட்
Oh God.
ஆமா, கேட்டுனது.
பண்ணுறாங்க.
நான் தானே சொன்னேன் ஆதவன் பாஸ், அதுல என்ன கெட்டது?
Yes.
மாமா, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு மாமா. நான் Abirami is hurting me.
Oh, you're cooked. You're cooked.
O
சரி சரி, மன்னிச்சு விடுங்க, மன்னிச்சு விடுங்க.
Yeah.
ஆனா நான் மன்னிப்பு கேட்கல.
Oh,
சரி, தொடருங்க தொடருங்க தொடருங்க.
அந்த சண்டே தொடருதா?
ஏமா முடிஞ்சு.
ஓகே, சண்டே தொடருது.
Okay,
I got some popcorn.
நீதினி.
so one plus one.
சொன்னேன், சொல்ல மாட்டேன்.
ஹபிஷா ரெண்டா?
சரி, பிரச்சனை இல்லை.
Oh, Batman.
இல்ல, இல்ல, நீங்க எல்லாம் அடுத்த கிழமை நினைச்சா அதுக்கு பதில்.
மன்னிக்க முடியாத நான் மன்னிப்பு கேட்கல.
Oh my God.
சரியா பிராமி, விடுங்க.
Oh my days.
இல்ல நான் விட மாட்டேன் மாமா.
அப்பு பிடிச்சு வந்துருங்க.
Five hours later.
Gap.
One plus ஒன்னுக்கு பதில் எடுத்துட்டீங்களா?
Yeah, two.
இரண்டு.
It's two.
தண்டு தண்டு தண்டு
Ender, Jackson.
கேள்வி கேட்டால் சரியா பிள்ளையா சொல்லுங்க.
Definitely two. Of course, தண்டு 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 தண்டு.
யார் சொல்றது?
யா- ஹவிஷா.
அவ மாமா அபிராமி, he's uh, silly.
So, அதுக்கு பதில் இந்த கிழமை சொல்ல இல்லாதே, அது ரொம்ப கஷ்டமான கேள்வி. அதால அடுத்த கிழமை பதில பார்ப்போம்.
ஹபிஷா
சரி, அப்ப லாஸ்ட்லி இந்த நகுல் நான் படிச்சுட்டு ரெண்டும் ஹவிஷா இல்லாத இயர் தேர்ட்டீன்லன்னு சொன்னது அதுக்கு சால்வ் பண்ணிட்டீங்களா?
Sigma.
ஓ
He's cooked.
நான் உண்மையாவா சொன்னவர்?
Stop the cap.
யா, நீங்க சொன்னதானே நாங்க அப்படியானது.
நான் நான் இலகுவா வரும் உண்டு. இது வேணும்னு சொன்ன சொன்னேன்.
யா, இலகுவா வரும். நாங்க அதை முதலே விட்டுருவோம். அது அந்த இலகுவானதோட.
நகுல் நகுல்
ஓகே, இல்ல நான் கேட்கிறேன் என்னன்னா உண்மையில நகுல் படிச்சுட்டீங்களான்னு கேட்கிறேன் கிளாஸ்.
ஓ, நான் அது அப்படியானது படிச்சுட்டோம்.
இல்ல இல்ல இல்ல, நகுல் நீங்க எதுக்கு படிக்கணும்?
போங்க, அகரை
அது ஃபைண்ட் எக்ஸ் அப்படியானது ஃபைண்ட் எக்ஸ்.
ஆ, நீங்க எதுக்கு படிக்கணும்?
ஆரம்பம்.
ஓகே, நீதினி தெரியுமா அந்த கணக்கு?
Yes, yes.
ஓ
அப்ப ஏன் அபிஷாக் நெக்ஸ்ட் இயர்?
இல்ல மாமா, அவைல் ஐ மீன் நகுல் சொல்றது அந்த இலக்கத்தோல வந்து எக்ஸ கண்டுபிடிக்கிறது, இது ஏ பி சி டி கண்டுபிடிக்கிறது.
ஓ,
சோ நகுல் வேற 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 கேள்வி நினைக்கிறேன்.
அப்ப ரெண்டும் வெவ்வேறையா? வெவ்வேறையா ரெண்டும்?
விளங்கல எனக்கு.
ஓகே, அப்ப நகுல் அது கிளியரா உங்களுக்கு இப்ப?
Yeah, இப்ப எனக்கு கிளியர். ஆனா முதல்ல கிளியரா இருந்ததா இப்ப சும்மா நடிப்பேன்.
ஆ சரி, ஓகே ஓகே, அப்ப சரி, அப்ப அப்ப problem solve. Okay okay okay. ஏன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்தது, அது எப்படி ஒரு
அது வேற, அது எப்படி பதிமூன்றாம் வகுப்பான்?
L
maybe ஒரு முன்பின் இயர்ஸ்ல வரலாம், ஆனா அவ்வளவு கேப்ல வர ஏர்லியா தர மாட்டீங்க என்ன?
Yeah.
வே- நாங்க நாலு வருஷம் மூணு வருஷம் வித்தியாசம், நீ அஞ்சு வருஷம் வித்தியாசம்.
ம் அங்க நோ, அது அங்கண்ட கிளாஸ்லயே சில பேர் உதவி செய்ய கஷ்டப்படி நம்ம அதால அது சொல்லி கொடுக்க மாட்டேன். ஜிசிஎஸ்சிலேயே அது படிக்கிறது இல்ல.
ஆ ஓகே ஓகே. சில வேளையில
அப்ப ஏன் அதை வச்சிருக்கீங்க
என்னது?
ஓகே
அந்த புத்தகத்தை?
அதுதான் ஸ்கூலுக்கு பா பாவிக்கிறது.
So, அப்ப கேளுங்கிற டீச்சரை அது புது வெர்ஷனை செய்ய.
அது next
Going through
ஓ, அதான் புது version.
next
ஏன்?
next year next year subject அது அப்ப புக்ல
ஏன் நகுல்?
அஹ், ஓ, ரெண்டு புத்தகம் இருக்குது.
இருக்கிறது.
முதலாம் ஆண்டு இந்த வருஷம் செய்யறது இப்பதான் முடிச்சோம் நாங்க. அதால அடுத்த வருஷம் தான் இப்ப இயர் தேர்ட்டி நாம் புத்தகத்தை இப்பயே தொடங்குறோம்.
ஓகே ஓகே ஓகே. இது எல்லாமே அட்வான்ஸ் மேத்ஸ் எல்லாம். இப்ப பேசிக் மேத்ஸ்ன்றது நம்பர்ஸ் அண்ட் ஈக்குவேஷன் சால்வ் பண்றது. ஆனால் இப்ப மேத்ஸ் துறையா எடுக்காத ஆட்களுக்கு அட்வான்ஸ் பெருசா தேவைப்படாது.
ஓ,
ஏன்னா அவன் வேற துறைக்கு போயிடுவீங்க, அட்லீஸ்ட் காமர்ஸோ சயின்ஸ் அல்லது ஆர்ட்ஸ் பக்கத்துக்கு போயிடுவீங்க. ஆனா பேசிக் வந்து மேத்ஸ் எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு பெரிய உபயோகமானது. வளர்ந்ததுக்கு பிறகு கன்னடத்துல ப்ராப்ளங்களை சால்வ் பண்ண உதவும். இல்லையென்றால் நாங்கள் ஒரு மொக்கையினப்பட்டுருவோம். என்ன எங்களுக்கு தெரியாம போய் இன்னும் ஒரு ஆள் எங்களை மாற்றிடுவார் ஈஸியா. இப்ப எல்லாரும் பேசிக் படிக்கிறோம். அதுதான் பத்தாம் ஆண்டு வரைக்கும் பதினோராம் ஆண்டு வரைக்கும் குறைஞ்சது எல்லா பாடமும் எல்லாம் எடுத்துட்டு தான் ஏ லெவல் அபிட்டுவா மற்றொருக்கு வரும்போது நீங்க சப்ஜெக்டை பிரிச்சு கொண்டு போறீங்க. ஆனா பேசிக்கா கணக்கு எண்ணும் எழுத்தும்
பன்னெண்டு தகவல்.
Hannene Tahom.
ஆ கண்ணென்ன தகும்.
ஆஹ் அப்ப அப்ப ஒரு வேர்டும் லெட்டர்ஸும் நம்பர்ஸும் வந்து வாழ்க்கைக்கு மிக உபயோகமானது.
கண்ணென்ன தகும் அசோ.
சரி, ஓகே. அப்ப நிறைவுக்கு வந்துட்டு நீதி நிகழ்ச்சிக்கு வாங்க. நீதி உங்களுக்கு ஓன் பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா.
ஓ, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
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 ஓகே.